தொழிற்சாலையில் இருந்து வெளியேறியது வெறும் நீராவிதான் என பூச்சி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலையின் உரிமையாளர் ரமேஷ் பிரபாகர் தெரிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவர், தொழிற்சாலையில் ஒப்பந்த பணிகள் கிடைக்காத 4 குடும்பத்தினர் பெரும் சேதத்தை ஏற்படுத்தி உள்ளனர் எனவும் அவர்கள்தான் மக்களை அச்சுறுத்தி உள்ளனர் எனவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
விபத்து இல்லை. எங்க கம்பெனி ஒரு சிறு நிர்வாகம், சிறிய ஏரியா. இதே மாதிரி பெரிய கம்பெனிகள் 10 ஏக்கர் இடமா இருந்தா ஸ்டீம் லீக் வர்றது சகஜம். இப்போ ஒரு தண்ணி பைப் உடைஞ்சிருது, ப்ரெஷர்ல எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல உடையும் போது அதில் உள்ள செம்மண், அது உள்ள படித்திருக்க செம்மண்லாம் சேர்ந்து வெளியே வரும், தண்ணி வெளியே வருது. இதே மாதிரி நீராவி வெளியே வந்தது. நேற்று நடந்தது நீராவி வெளியே வந்தது. எங்க கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்க 300 பேரும் எந்த ஒரு பாதிப்பு இல்லை, ஒரு சின்ன தும்மல் கூட இல்லை அவங்களுக்கு. எங்க ஆட்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நீங்க நல்லா வேணா யார்ட்டையும் விசாரிச்சு பாருங்க, எல்லா பிள்ளைகளும் உள்ள இருக்காங்க. இது 500 மீட்டர் தள்ளி போய் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கணும்னா இவங்களுக்கு பிளான்டு கிரைம். இது இவங்க பிளான்டு கிரைம். இதுல பாலகிருஷ்ணன், சந்திரசேகர், குகன் பையன் பேர் என்னதுமா? சூர்யா, சூர்யா தானே? அந்த 3 பேரும் உள்ள வந்து செக்யூரிட்டி அடிக்கிறாங்க, ஹச்ஆர் இழுத்து வெளியே கொண்டு போய் அடிக்கிறாங்க. ஹச்ஆர் எல்லாம் வெளியே இருந்து நான் எல்லா ஃபுட்டேஜும் இருக்கு. நான் இப்போதான் நான் வந்ததுனால நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.